ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் புது வலை மாற போகிறோம். அது என்ன வலைன்னா ஊலா பிடிக்கிற வலை தான். அந்த ஊலா பிடிக்கிற வலையை எப்படி ரெடி பண்ணுறோன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதான் அந்த புது வலை, ஊலா மீன் வலை. எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள்.
அதுக்கப்புறம்
அந்த மாட்டு வச்சுக்கிறோமா? ஆமாம். குண்டுக்கு ரெண்டு கன்னி, உள்ளே வந்து பதினஞ்சு கன்னி, ஆக மொத்தம் பதினேழு கன்னி போடணும்.
ரெக்க விரியுது இப்பதான். ஏன் மச்சான் ரெக்க கொசக்க தூக்குது.
அப்போ தான் அது நிறையா குழவு கிடக்கும். குழவு கிடந்தால் தான் அதிகமான மீன் அடிக்கும்.
லேட்டாகிற ஆகுதுல்ல.
ரெண்டாவதா
அந்த என்றாங்க பாருங்கள், டபுள் டபுளாக எண்ணணும் கன்னியை. எண்ணிக்கிட்டு அதில் சரசரன்னு பிடிக்க வேண்டியதான். வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடியும்.
கொத்துட்டு போவாங்க, கொத்துட்டு ஒரு மாடு போயிட்டாங்க.
மொத்தம் இந்த வலையெல்லாம் சேர்த்து ஐம்பது வலை மாறி இருக்கோம் நாங்கள். கன்னி துறப்பு வந்து எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தெட்டு. இறக்கம் வந்து ஐம்பது கன்னி. ஊலாவுக்கு சரியாக இருக்கும் அந்த வலை. ஆமாம், அந்த மாட்டு வைக்கிற பத்திலா, அது அதிகமான மாட்டு வைக்கணும், நேமாக வைக்கணும் நூலை. அது நேமாக வச்சா தான் குண்டு உருவாது. அந்த குண்டுக்குள்ளே ரெண்டு கன்னி போட்டாச்சு. அடுத்து வந்து கன்னியை நம்ம எண்ணுறது மட்டும் பாருங்கள், எத்தனை கன்னின்ட்டு.
கொடையோட தெரியல, கொடையா தெரியும் வீட்டுக்கு போறதுக்கு நனையாம.
அளவு வந்து ஒரு முழம்தான். அது கம்பில் ஆணி அடித்து வச்சுக்கிடுவோம்.
அந்த ஆள் வராங்க
ஆணி அடித்து கம்பில் ஒரு கோடு போட்டு வச்சுக்கிடுவோம்.
கொடையில
வச்சுக்கிட்டு பிடிச்சா கொஞ்சம் வேகமாக பிடிக்கலாம். கையில் அளந்து அளந்து வச்சா முன்ன பின்ன போகும்.
கிடைக்கல என்ன எங்கேயும் காத்தடிக்கிறது.
அதனால் இப்படி ரெடி பண்ணிக்கிட்டோம் நாங்கள்.
இந்த உட்காந்துருக்கான்,
கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்கள்.
போய் தான் இருக்கான் போல.
அவங்க லைஃப்ல போயிட்டு இருக்காங்க. அதான் நல்லா எடுக்க போட்டா நல்லா போட்டா மூஞ்சி காட்டுறா.
நீங்களும் என்னென்ன வலை போட்டிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஐயா
ஊலா மீன் வலை, சீலா மீன் வலை, எல்லா வலையும் போட்டிருக்கோம் நாங்கள்.
எங்கே போட்டு போய் வரேன்.
போன் அடிச்சு விடுவோம்.
ஊலா மீன் இல்லை, எல்லா மீனும் வரும். கும்மலா, வாழை, எல்லாம் அனைத்து மீனும் வரத்தான் செய்யும் இதில். ஊலான்னு மட்டும் இல்லை, எல்லாமே வரும்.
இந்த ஊதி விட்றா போதே.
இப்படி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், ரெடி பண்ணி இன்னும் ஒரு நாலு நாள் மூணு நாளில் அந்த வலையை
அதான்
ஆ அதான்
ஏற்றிடுவோம். ஏற்றி கடலுக்கு கொண்டு போயிடுவோம்.
கொஞ்சம் அரைக்கடி மாலை விழுந்து தூக்கிடுவாங்க.
அதில் எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வரோன்னு பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன்.
என்ன கைப்பில் ஐயாட்ட நின்றும்ல என்ன
இந்த கண்ணி எண்ணி போட்டாச்சா? இந்த கம்பில் அளவு வைக்கிறோம் பாருங்கள். அப்படி வச்சுக்கிற வேண்டியதான்.
அந்த கயத்தை இழுத்து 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 சிக்க வைக்கிட்டாங்க உங்க கயத்தை.
அடுத்து வச்சு நூலை வச்சு இருக்க வேண்டியதான் கர கரண்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.